இரோத்னா அது சுங்கிர சத்தரு நீச்சிரு மீனுத்திப்பா ஸ்கூலா நான் ரூமு இல்ல கேத்தாங்க கேடக்க நான் இஷ்டி சரவாய் தம்னாரு அந்தவரு நம்ம நீதெல்லா நீங்க சரி அல்ல

அஸ்டேடிங் அவன் ಕಣ್ಣಾಗೆಲ್ಲ ನಿಮ್ ಭವಿಷ್ಯ ತೋರ್ಸೋದು ಎದುರುಗ್ ಬಂದ್ ತೋರ್ಸ್ರೈ ಮುಟ್ಟನು ಇವರಾಗ ಹ ಮೇಲೆ ಬರ್ತಾ ಹೋಯ್ತೀರಾ ನನ್ನ ಏ ಯಾವ್ನವ್ನು ಯಾವ ನೋವ್ ಅಗ್ಲತ್ ಬರೋದ್ರೆ ರಾತ್ರಿ ಹೊತ್ತೆಲ್ಲ ಕದ್ದು ಮುಚ್ಚಿ ಒಯ್ಯೋದುವ ಯಾವ ನಾನು ಅಣ್ಣ ನನ್ ಮಕ್ಕಳ್ರ ಏ ನೀನ ಇದ್ವಾ ಬರ ஓஹோ இவங்க மரியாதை கித்தாவது அப்பா

நான் முதே முதே தப்ள வந்தித்த ஐதா அது நிக்குனா ஒன்னுனே ஏன் என்னமா என்னமா நம்ம கிரகண்ணன் இல்லமா அது என்ன சொல்லிட்டு எனக்கு திப்பில்லா திப்பில்லா ஒரு சத்திரகலை சரண்டிலேயே சாய்த்தா ஆமா ஆமா ஏன்னா அப்பா கத்தலாம் கூறியிருக்கா அதெல்லாம் ஒரு முடுக்கன்றாகல்ல ஆமா நீங்க மார்க்கெட்டுக்கு நோய் இல்லாத நான்கு இதுலாம் பரவலாமா அதெல்லாம் கிரகண்ணன் சாவுன்னாக்கா மாமா கேமா கேஸ் சொல்லியிருக்கா கியூபிலிங்கா ஜெய்மந்தன் இந்தியா கிரகண்ணன் நான் ஜெய்ப்பதுக்கு மார்த்தன் பார்த்தோம் மாமா ஜெய்ப்பதுக்கு மாதவர்தான் மாதவ மாதவ்வாக இல்லாந்தோடு சாந்தி நீட்டு சாந்தினா ஆஹ் சாந்தி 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 அது யாவளும் சாந்தி அந்த கேட்கிறார்த்தனுப்பளோடே நீங்க காந்த அய்யா பகவாந்தி சாந்தி அது யாவளவ் சாந்தி இன்னொருவா இவளவள உட்கோட்டி சாந்தி சாந்திப்பா ரவுடி கமக்னா சாந்தி சாந்தி தீத்தோதாந்தித்தாந்தி சாந்தி ஜம பமிலே கேடமா கடமே தா சும்ர மரிய திப்பா இது அதுக்கித்த ஊட்ட அது எஸ்டோ அஷ் கிளட்ட அஜிண மனைத்தூர் வடிச்ச இல் இழுக்கேத ஆஹ் சரி சரி அவன் கல்சி சரி இல்லாது நோட மனித முந்தைரண்டிகளீ மாயோ நீர் ஹோகி அம்மா நன் மகளுகளை அவன் மாடு ஆக்கி ஆக்கி ஆகி அவன் ஒட்டன கண்ணா கட்டன மாடன்க் அங்கனா இல்லை கிஃப்ட் குட்ஸ் இல்லாந்திர நான் சும்னே இருக்கா நோடஜி அம்மா ஒழை மாத கேத்தா தீனி அம்மா ஒள ஆஹ் திவ்ஸ்வா அய்யோ ஏன ஏன்மா இதுக்காரு தீனி மத இட சார் நீடமா நான் திம்பிட்டு நான் ஓத்தினே எல்லா ஆகோய் ஆகும் இல்ல இல்ல நீன